என்னங்க ஒத்த கால்ல நிக்கிறீங்க?
ஓட்டு கேட்க வந்தோம்.
தமிழ் தமிழ் மேடைக்கு மேடை பேசிட்டு தமிழுக்கு என்னங்க செஞ்சீங்க?
எதுவும் செய்யலையாமா?
செய்யல தலைவரே.
எங்க மோடி ஐயா திருக்குறளை நூறு மொழியில மொழிபெயர்க்க சொல்லியிருக்கிறாரு. காசில தமிழ் சங்கம் நடத்தி இருக்கிறாரு.
எந்த நாட்டுக்கு போனாலும் தமிழ் மொழியின் சிறப்பை பத்தி பேசுறாரு.
தமிழ் மொழிக்கு ஆய்வு மையம் திறந்திருக்கிறாரு. சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம தமிழ் மொழியில கொண்டு வந்திருக்கிறாரு.
நீங்க ஒத்த கால்ல நின்னு கேட்டாலும் எங்க ஓட்டு மோடி ஐயாக்கு தான்.
அப்படின்னு சொன்னியல சொன்னியல நாரு நாரு.
Dubakur C M சொன்னீங்களே செஞ்சீங்களா என்ற இந்த பகுதியில் அடுத்து நாம் பார்க்க இருப்பது கணவனை இழந்த கணவனால் கைவிடப்பட்ட ஆதரவற்ற பெண்கள் பத்து பேர் இணைந்து நடத்தும் ஆடு மற்றும் கோழி வளர்ப்பு பண்ணைகளுக்கு முப்பது சதவீத மானியம் வழங்கப்படும். இந்த வாக்குறுதி உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? சமீபத்தில் விழுப்புரம் மற்றும் செங்கல்பட்டு மாவட்டத்தில் கள்ளச்சாராயம் குடித்து இருபத்தி மூன்று பேர் பலியாகினர். இந்த சம்பவத்தின் துயர் நீங்குவதற்குள் அடுத்து தஞ்சாவூர் மாவட்டத்தில் அரசு மதுபான கடையில் மதுபானம் அருந்திய இரண்டு பேர் மரணம் அடைந்தாங்க. அதை தாண்டி மயிலாடுதுறையில் மேலும் இருவர் அரசு விற்கும் மதுபானம் அருந்தி மரணம் அடைந்துள்ளது மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இதெல்லாம் ஒரு சில செய்திகள் மட்டும்தான். பொதுமக்களின் உயிருக்கு சிறிதும் மதிப்பில்லாத நிலை தமிழகத்தில் நிலவுகிறது. குற்றவாளிகளை காப்பாற்றுவதற்காக கண் துடைப்புக்காக நடவடிக்கை எடுப்பது போல நடித்ததன் விளைவு மீண்டும் மீண்டும் பல உயிர்கள். தமிழ்நாட்டின் தொழில் வளத்தை மேம்படுத்துவதற்காக, உற்பத்தியை அதிகரிப்பதற்காக டார்கெட் வைக்கலாம். ஆனா தமிழகத்தில் டார்கெட் வைக்கும் துறை எது தெரியுமா? மதுபானத்துறை. டார்கெட் வைத்து மதுபானம் விற்கும் ஒரே அரசு தமிழக அரசு மட்டும்தான். அப்புறம் எப்படிங்க இங்க எல்லோரும் நல்லா இருக்க முடியும்? கணவனை இழந்த என்ற வார்த்தையை எடுத்து விடுங்கள். இங்கு பல பெண்கள் தங்கள் கணவனை இழப்பதற்கு காரணமே இந்த பாசிச திறனற்ற திமுக அரசு தான். dubakur cm சொன்னீங்களே செஞ்சீங்களா?
வேண்டும் வேண்டும் மோடி அரசு.
தாமரைக்கு வாக்களியுங்கள், பாஜகவை வெற்றி பெறச் செய்யுங்கள்.